அவன் மிரண்டா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா பனங்காடி வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வெயில் பார்த்தா மச்சான் வந்து பனங்காய் எடுத்துட்டு இருக்கான். வாங்க எப்படி பனங்காய் எடுத்து சாப்பிட போகிறோம் காமிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
பழம் அரை கிலோ எக்ஸ்பெக்ட் இருக்குமாமா?
மச்சான் போடுறான். அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பழம் பழுத்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து பனங்காய் இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது பனங்காய் சாப்பிட்டா. இது ஃபுல்லாக ஆற்று ஆற்று சைடு வந்துருக்கோம் பாருங்க.
பழம் சொல்லுவா
ரெட் கலர் பனங்காங்க, உள்ள அடுத்த ரெட் கலர்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி
ஆமாம், ஓடுறா எல்லாத்தையும். வாழ்க்கையில உண்மையே பண்ண காரியம் ஒருத்தன் ரெண்டு மட்டும் பணங்கடா. பனங்காய் சதட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
வாய்க்கிற பழமே அந்த ஒரு வாரம் தான். ஏய் உனக்கு என்னடா பண்ணுது? நான் என் வாய்க்கே உனக்கு அர்ப்பணிச்சிருக்கேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனங்காய் அறுத்துட்டே இருக்கா மச்சான். வேற லெவலில் இருக்கு. ஒன்று வெட்டி பார்க்கலாம் வாங்க.
கை வெட்டி தரவா
எல்லாமே ரெட் கலர் பண்ணுங்க மச்சான். ரெட் கலர் தான்டா, ரெட் கலரு.
சாமி?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கா, பயங்கரமா இருக்கா? டேஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டுங்க மச்சான். உண்மையிலே சரியான திதிப்பா மச்சான். செம்ம இனிப்பு, சூப்பராக இருக்குங்க. இந்த வெயில் நாளில் போயிட்டு கண்ட கண்ட ஜூஸ்லாம் குடிக்கிறது பதில் இதை சாப்பிடுங்க, உடம்பு நல்லாயிருக்கும். மொத்த பணம் அறுத்து வச்சுட்டு அப்படியே எல்லாரும் சாப்பிட போகிற பசங்க சேர்ந்து வீடியோ காமிக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு யாருன்னா ஓடுனா சொல்லுங்க.
அதை நிறுத்திக்கோ போதும். அப்புறம் சாப்பிட சொல்லுது காமிக்கிறேன். எப்படி போகிறான் சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் அப்படி அறுத்துட்டு இருக்கேன்.
கொலை தெரியல, கொலை தெரியல மாமா.
கொலை தெரியலையா மச்சான்? கொலை தெரியலன்றான். ஆனால் சரியான பணங்க இருக்குது, அடுக்கி வச்சிருக்கீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அதனால தான் கொலை கொஞ்சம் பின்னி நீங்கள் சொல்லலாம் சொல்லு.
இருக்கு தெரியுங்களா? நிறைய பணங்க இருக்குங்க. வெயிலுக்கு அதுவும்
சத்தி அவ்வளோ ஷார்ப்பு, அதான் நின்றுட்டு
தொடரா குதிரை போகிறா.
வாங்க. நான் வாங்க அதனால எப்படி இறக்க முடியல, இப்படி போகலாம் வாங்க.
தெரியலையா?
ஆ இங்கே தெரிஞ்சு போல இப்படி வாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அறுக்கிறான் மச்சான்.
இதெல்லாம் ஒன்றா சொல்லுங்க யாருன்னா.
என்னடா உனக்கு கூட தெரியலையா?
எது தெரிஞ்சுமோ இருமாமா
மாட்டியா மச்சான்? பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாற்றிட்டான் மச்சான். அறுக்க போகிறான்.
மூணு கிலோ மாடி வா. புட்டுடா விஸ்டா
பார்த்தீங்களா எப்படி விழுது பார்த்தீங்களா?
மாய் வந்தியா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துட்டீங்கன்னா பனங்க வெட்டிட்டு இருக்கானுங்க. பச்சை வெட்டுறான் பாருங்க, பெரிய பனங்காங்க nungu. அதே எடுத்து போடு மச்சான். ஓகே ஒரு கிழக்கு மாதிரி மச்சான்.
கீழே எத்தனை அப்படா அவர் அப்படி போட கேடா.
ஆ பாரா,
ஒன்னே அங்கே அத்தாச்சியா நீ ஒன்னே மந்திர தோட்டத்துக்கு அப்படியே
வந்து முருகன் வந்துட்டு இருக்கான் சாப்பிட்றதுக்கு.
அதுக்கப்புறம் எல்லாம் உலகம் ஃபுல்லாக வந்து பழக்கம். மொத்தம் பெரிய பெரிய பைக்கெலாம் வச்சுக்கிறான்.
மச்சான் வேற வேற வெட்டிட்டு இருக்கான்.
நான் உட்காந்து தொப்பை தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அருண் வந்து பணம் எடுத்துகிட்டு வராங்க.
மொத்தம் போகுது. இந்த கொலையை பாருங்க எப்படி இருக்குது.
எடுத்துக்க மச்சான். இந்த மாதிரி கொலை பாருங்களா மச்சான். இது என்ன பனங்கான்னு சொல்லுவாங்க மச்சான்?
ம்
இது என்னன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில்?
வெள்ளைக்காட்சி
வெள்ளைக்காட்சியா?
இது வந்து வெள்ளை காய்ச்சி சொல்லுவோம்.
ஏ
இது வந்து
கருப்பு
கருப்பு காய்ச்சி சொல்லுவோம்.
ஓகே ஓகே மச்சான், ஓகே மச்சான்.
ரெட் கலர் இருக்கு பார்த்தீங்களா? ஆ ரெட் கலர் இருக்கும் nungu.
ஆ ம்
இது வந்து எந்த ஊர்லேயும் கிடைக்காது. இது மாதிரி ரெட் கலரில் nungu எங்கள் ஊரில் மட்டும் தான் கிடைக்காதுலாம்.
ம்
சோழி பார்க்கத்தான்
இப்போ வந்து இப்போ வந்து முருகை வெட்டிட்டு இருக்கான். இது டேஸ்ட் பண்ணுவான் எப்படின்னு சொல்லுவான். இது மாதிரி எங்கள் ஊரில் ஃபுல்லாக பனங்காய் தாங்க. இந்த சுற்று வரது எங்கள் ஊர் மட்டும் தான் பனங்காய் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாலு கூட வந்துக்குது.
நாலு கூட மச்சான் பாருங்க.
ம்
முருகை காமி சொல்லு, சாப்பிட்டு முருகன் டேஸ்ட் பண்ணி சொல்லுவான். சொல்கிறா, சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. ஏய் அப்போ வெட்டி தாங்கடா. எப்படியா இருக்கு முருகா? ஆ கேமரா பார்த்து சொல்லு.
மிக அருமையாக உள்ளது.
ஓகே ஓகே ஓகேப்பா. அது எப்படி மச்சான் இருக்க?
சூப்பராக இது மாமா.
Okay okay okay.
காட்டுப்பா.
வேணாம் வேணாம் வேணாம், அது வரமாட்டான் மச்சான் வீடியோவில். இங்கே பாருங்களேன், ஒரே வெட்டு தான் வெட்டினா மச்சி. செம்மையாக இருக்குது
ஒரு வெள்ளைக்காட்சி
பார்க்கறதுக்கே. சா சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பனங்கா எல்லாமே. இன்னும் பனங்காய் சீசனே ஸ்டார்ட் ஆகலைங்க. ஆனால் இங்கே பனங்காய் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பனங்காடு பனங்காய் சாப்பிட வந்தோம். செம்ம தண்ணி தாக்கம். இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்கு எங்கள் ஊர் ஆற்றுலலாம் பாருங்களேன். அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. தாக்கத்துக்கு தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் குடிப்போம். அது பசங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இன்னும் நிறைய பனங்காய் இருக்குது. அதை அறுத்துட்டு கடைசியாக வீட்டுக்கு முடிச்சுட்டு போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ எடுத்து போகுது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஆறு, எங்கள் ஊர் ஆறு பாருங்களேன்.
சுடுகாடு யாரு என்னது?
இது சுடுகாடுங்க தான் நாங்கள் எங்கள் ஊர்லாம் இது பண்ணுவாங்க.
மசாலா
பாருங்களேன் எவ்வளோ பெரிய ஆறுங்க. அந்த ஆற்றோட தான் அங்கே பனங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆற்று வர பணங்க வந்து இருக்கிறதுலே ரொம்ப சுவையாக இருக்கும் காய்ஸ்.
என்ன மச்சான்? ஐயோ மேலே வந்து விழுந்துச்சுங்க. அவன் மேலே, மச்சான் மேலே.
மொத்த பயந்து ஓடிட்டான்.
ஆமாம்
சொல்லு, என்ன போடு புட்டாப்ப.
ஆளுங்க போல ஆறுங்களா அந்த மரத்துல?
கிட்ட. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா panaga vettai வேறு லெவலில் இருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து எனக்கால சாப்பிடவே முடியல பனங்கா, சரியான பனங்கா.
அந்த கொம்பை அப்படி போடுமா?
யாருன்னா பசங்க கூட இட்டு வந்துருக்காங்க போல.
ஆ, அந்த கொலையை அப்படி
நல்லா சாப்பிட்டோம் வயிறு நிரம்ப. அதை வீட்டுக்கு போகிறோம். இது panaga vettai ரெண்டாவது போட்டிருக்கோம்.
இதா.
இன்னும் மூணாவது வேட்டை நிறைய போட்டிருக்கோம். panaga vettai இந்த இந்த மே மாதம் ஃபுல்லாக பனங்கா சீரிஸ் வந்துட்டே இருக்கும். panaga vettai சீரிஸ் நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம Thiru Tamizhan சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.